வச்சுட்டே இருந்தார். நான் கூட ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ச்சே நம்ம மாமாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம், தினமும் பூவா வாங்கி கொண்டு வந்து கொடுக்காரேன்னு நினச்சேன். ஒரே ஒரு நாள் தான் தெரிஞ்சிச்சு, பூ எனக்காக வாங்கல, பூக்காரிக்காக வாங்கிட்டு வர்றாரு. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் இப்படித்தான் கேட்டி பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்னாரு. உள்ள அடுப்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உடனே மாமா எங்கேயாவது வைங்க மாமா, அந்த வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து பார்க்குறேன்க்கா, என் போட்டோ இருந்துச்சு, அதில் மாட்டி வச்சிருக்கிறேன். ஏன் ஏன் அங்கே மாட்டி வச்சிருக்கிறீன்னு கேட்டால், அங்கே தானே இவ்வளோ பெரிய ஆணி இருந்துச்சு அப்படின்னு. இன்னொரு நாள் இப்படி பூ வாங்கிட்டு வந்தார். எங்க அங்கே எங்கேயாவது வைங்கன்னு சொன்னேன். போய் பார்த்தா வீட்டில் வேலை செய்கிற அக்கா பெருக்கிட்டு இருந்துச்சுக்கா, அவர் தலையில் கொண்டு போய் வச்சுட்டார். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம வீட்டுக்காரர் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா ஆசையாக பொண்டாட்டி ஏங்க நீங்களே வச்சு விடுங்கன்னு சொல்லணும். எங்கள் வீட்டுக்காரரும் எனக்கு டெய்லி பூ வாங்கி கொடுத்துட்டே இருந்தார். நான் கூட ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ச்சே நம்ம மாமாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ